மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணு அதிகாரம் பதினான்கு வசனம் வாசிங்க. மாயக்காரரேன்னு சொல்றார்.
மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ.
ம்,
பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி.
போதும். எப்படி அநேக விசுவாசிகள், அநேகருடைய நிலைமை எப்படி இருக்கு? மாயமாலமான ஒரு வாழ்க்கை. மாயக்காரரை உங்களுக்கு ஐயோன்னு. வேதபாரகர், பரிசேயர், விசுவாசி இல்ல தேவனுடைய ஜனங்கள் சொல்லக்கூடிய நீங்களும் மாயமால விடுங்க. ஏன்? உங்களுக்குள்ள என்ன இருக்கு? இச்சையை வச்சுக்கிட்டு ஒரு மாயமாலமான ஒரு வெளிப்புற தோற்றத்துல பரிசுத்தவான் போல இருக்கிறீங்க, உங்களுக்கு ஐயோங்கிறார். ரெண்டு தீமோத்தேயு மூன்று ஐந்து வாசிங்க.
தேவபக்தியின் வேஷத்தை தரித்து
எப்படி வேஷம் மட்டும்தான் இச்சை இல்லாதவங்க போல, பாவம் இல்லாதவங்க போல, பரிசுத்தவான்கள் போலதான ஒரு தோற்றம் இருக்கு. ஆனா அனுபவத்துல என்ன இருக்கு? பரிசுத்தம் இல்ல, பாவம் இருக்கு. வாசிங்க.
தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள்.
ம் ம்
இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு.
இங்க எப்படி ஒரு குரூப்பே இருக்கு. கெட்ட இருதயம் பிடிச்சவங்க, பாவத்துக்கு அடிமையான இவங்க எல்லாம் பயங்கர, இவங்களுக்குள்ள மாறி மாறி பயங்கர கூட்டு. இவங்க பரிசுத்தவான் கூட நெருங்க மாட்டாங்க. ஆனா என்ன, பயங்கர அனுபவம் உள்ளவங்க போல. உங்களுக்கு ஐயோன்னு இருக்கு. மாயக்காரர்களே, வேஷம் மட்டும்தான் இருக்கு, அனுபவத்துல ஒண்ணுமே இல்லைன்னு. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் என்ன சொல்லுது? நீங்க எல்லாருமே தேவனாலே அவர் ரத்தத்தினாலே விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஜனங்கள், இனி சரீரத்துல பாவம் செய்யாதுங்க.
கிரயத்து கொள்ளப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்குடையவைகளாய் உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்க சரீரம் கிடையாது, தேவனுக்கு உடையவைகளாகி. அப்போ இது இப்போ வாலிப பிள்ளைங்க எல்லாம் சொல்ல எப்படி? ஏன் சரீரம் எப்படி? ஏன் சரீரம் ஏன் விருப்பப்படி பண்ணுவேன்? உங்களுக்கு ஐயோ, உங்க சரீரம் கிடையாது, நீங்களாகவே உருவாகலை, நீங்களாகவே உருவாகலை, நீங்களாகவே உருவாக்கப்பட்டீர்களே ஆனால், நீங்கள் உங்களை உருவாக்கினீர்களே ஆனால் நீங்க சொல்லலாம், நீங்கள் தேவனாலே உருவாக்கப்பட்டவர்கள். ஏன் மனம், ஏன் விருப்பம், நான் ஏன் விருப்பப்படி செய்வேன்? கவனமா இருக்கு. சோதோம் கொமோராவுடைய வாழ்க்கை கொத்த தான் மனுஷன் வாழ்ந்துட்டே இருக்காங்க. எங்க போய் முடியும் தெரியாது. அவருடைய வருகை அதி சீக்கிரம், நியாய தீர்ப்பின் நாள் நெருங்கி வருது. என்ன எது சம்பவிக்க போகணும்னு யாருக்குமே தெரியாது. வேதம் சொல்லுது, தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினால நீ பாவம் செய்யாத, அதை அந்த சரீரத்தை கொண்டு அவருக்கு மகிமையா இருந்து தேவன் நாமத்தை புகழ்ச்சியா இருன்னு. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வாசிங்க.
நான் உங் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
இங்க கொரிந்து சபைக்கு பவுல் அப்போஸ்தலர் எழுதும் போது என்ன சொல்றாரு தெரியுமா? சபையார், கல்யாணம் முடிந்தவங்க சரி, கல்யாணம் முடியாதவங்க சரி, எல்லாரையும் நான் உங்களை கற்புள்ள கன்னியாக. அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்க கல்யாணம் முடிந்தவர்களா இருக்கலாம், பிள்ளைகளை பெற்றவர்களா இருக்கலாம், உங்க சிந்தனை எப்படி இருக்குன்னு தெரியுமா?
பரிசுத்தமா இருக்கணும். உங்க சிந்தனை எப்படி தெரியுமா இருக்கணும்? தூய்மையா இருக்கணும். உங்க சிந்தனை எப்படி தெரியுமா இருக்கணும்? அசுத்தம் இல்லாததா இருக்கணும். அதான் சொல்றேன், நான் உங்களை கற்புள்ள கன்னிகன் அப்படின்னு உங்களாலையும் இச்சை இல்லாமல் பாவ சிந்தனை இல்லாமல் பரிசுத்த சிந்தனையோடு கிறிஸ்துவுக்குள் உங்க சிந்தனை காக்கப்பட்ட அனுபவத்தோட வாழ முடியும். அதான் அர்த்தம். முதல் வசனம் வாசிங்க.
என் புத்தியீனத்தை நீங்கள் சற்றே சகித்தால் நலமாயிருக்கும்.
ஆ இது ஒருவேளை நான் சொல்றது உங்களுக்கு புத்தியீனமா இருக்கும், அறிவு கெட்டத்தனமா இருக்கும், பைத்தியக்காரமா இருக்கும். ஆனா சகிங்க, அது உங்களுக்கு நலமா இருக்கும். அதான் சொல்றேன்.
என்னை
சொல்றது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா கூட அதை சகிச்சு அதை உள்வாங்கி இதுதான் ஜீவ வழி, இதுதான் தேவனுக்கு பிரியமான வழி, இந்த வழியில் நடந்தாதான் பரலோகம் சொல்லி ஏற்றுக்கொள்வீர்களான நலமா இருக்கும்.